விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆபீஸ் சீரியலில் நடித்த கார்த்திக் ராஜ் மற்றும் ஸ்ருதி ராஜ் ஆகியோருக்கு சின்னத்திரை ரசிகர்களிடையே ஏகப்பட்ட வரவேற்பு இருந்தது. தற்போது இருவரும் வெவ்வேறு டிவிகளில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் நடித்து வரும் நிலையில் சமீபத்தில் ஒரு படப்பிடிப்பு தளத்தில் சந்தித்துக் கொண்ட போது எடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் நடிகை ஸ்ருதி ராஜ். பிரபல சீரியல் நடிகை ஜூலி திருமணமாகி பத்து வருடங்களுக்கு பின்னர் கர்ப்பமாக இருக்கும் தகவலை அறிவித்தது மட்டுமின்றி இந்த குழந்தை வரத்திற்காக ஏங்கியது குறித்தும் சமீபத்தில் ஒரு காணொளியில் பகிர்ந்து கொண்டார். இந்நிலையில் தற்போது அவருக்கு ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் என இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் ஜூலிக்கு தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். கலர்ஸ் தமிழ் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த திருமணம் சீரியலில் ரீல் ஜோடியாக நடித்து ரியல் ஜோடியாக மாறிய சித்து ஸ்ரேயா ஜோடி திருமணத்திற்கு பிறகு இருவரும் வெவ்வேறு சேனல்களில் நடித்து வந்தனர். எப்போது மீண்டும் இணைந்து ஒரே சீரியலில் நடிப்பீர்கள் என்று இவர்களுடைய ரசிகர்கள் ஆர்வமாக கேட்டு வந்தனர். இந்நிலையில் ஜீ தமிழில் ஒளிபரப்பாக உள்ள புதிய சீரியலில் இருவரும் ஒன்றாக நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜீ தமிழ் டிவியில் ஒளிபரப்பாகும் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் சௌந்தர்யா ரெட்டியுடன் விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியலில் நாயகி gomathipriya இணைந்து எடுத்துள்ள ரீல்ஸ் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.